தாத்தனுடைய சொத்து தான் எத்தனாம் பாவங்க? எட்டாம் பாவம். அப்போ ஒரு ஜாதகத்துல எட்டாம் அதிபதி கெட்டு போச்சுன்னா தாத்தன் சொத்து வருமானா வராது. ஒருவேளை உங்க அப்பாவுக்கு வந்து வரலாமா என்னமோ, ஆனா நேரடியா தாத்தன் சொத்து வர்றது கஷ்டம். அப்ப நம்ம அதை புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அப்ப எட்டாம் இடத்துல உயில் சொத்து, அதாவது தாத்தங்கிட்ட இருந்து வர்ற சொத்து. எட்டாம் இடங்கிறது இன்சூரன்ஸு. ஐயா சொன்ன மாதிரி எட்டாம் இடங்கிறதுங்க சார் பொதுவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இருட்டறைன்னு அர்த்தம். இருட்டறையா இல்லையா? காலபுருஷனுக்கு எட்டாம் வீடு என்னங்க? விருச்சிகம். விருச்சிகத்தை யாராச்சும் பார்க்க முடியுமா சார்? விருச்சிகத்துல தான் ஆண் பெண்ணுடைய யோனி வச்சிருக்கிறாங்க. அது எப்பவுமே மறைக்கப்பட்டு இருக்கக்கூடிய இடம். இது இருள் இருக்கக்கூடிய இடம். அப்ப என்ன சொல்லுவாங்கன்னா விருச்சிகத்தை தான் இருட்டறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயா சொன்ன குடோன் எதனால? குடோன் எப்பவுமே பூட்டி வச்சு நிறைய பொருள் எல்லாம் போட்டு அடைச்சு வச்சிருவாங்க. எட்டாம் இடம் இருட்டறை. எட்டாம் இடம் அப்படிங்கிறது குடைவரை கோவில்கள். இப்ப சொல்லுவோம் இல்லையா?